பத்து வருஷமாக ஏரியெல்லாம் சூறையாடினவங்க தான் ஏன் நீங்கள் ஏடிஎம்கே. அவர் பிஜேபி கூட்டணியோட போனோன்னா அமலாக்க பிரிவு அவர் வீட்டுக்கு வரும். மோடிக்கு ஆகலைன்னு முடிவு ஆயிடுச்சுன்னா அமித்ஷா உடனே அம்பு விடுவார். எடப்பாடிக்கும் வரும். தமிழ்நாட்டில் பரபரப்பாக தேர்தல் களம் நோக்கி அரசியல் தலைவருங்க கிளம்ப இறங்கி இருக்காங்க. அம்மா பிரேமலதா தான் திருத்தணியில் வந்து பத்தொம்போது ஆண்டு காலமாக கோபுரப்பணி முடியலை, என்ன பண்ணுறார் சேகர் பாபுன்ற மாதிரி கேள்வியை கேட்குறார். ஊர் பூரா இவ்வளோ கோயிலுங்க கும்பாபிஷேகம்லாம் பண்ணுறீங்க, பத்தொம்போது வருஷமாக ராஜகோபுர பணி நடந்துக்கிட்டு இருக்க, என்ன பண்ணீங்கன்னு அவங்க கேட்குறாங்க. அதான் அவங்க பாணிக்கு அவங்க ஊர்வலமாக போக சொல்ல எதையாவது ஒன்று கேட்டாகணும். நான் அன்புமணி ஊர் ஊராக சுத்த போய் ரெண்டாயிரம் ஏரி தூர்வாரில் அண்டைய வெட்டலன்னு அவர் ஒரு ட்ராமா பண்ணிக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கார். இவர் எடப்பாடி நடாங்காட்டா நாங்கள் இத்தனாயிரம் ஏரி குளம்லாம் செப் பண்ணிட்டோம், ஏரியெல்லாம் வந்து மரமத்து வேலையெல்லாம் நான் பண்ணேன், அவர் ஐயாயிரம் ஏரி எட்டாயிரம் ஏரி பண்ணேன்னு அவர் விடுறார் ஒரு புல்டா. பத்து வருஷமாக ஏரியெல்லாம் சூறையாடினவங்க தான் ஏன் நீங்கள் ஏடிஎம்கே. ஏரி பள்ளம் எல்லாம் காசாக்குனீங்க, மைன்ஸ் மூலிமா சவுடு எடுத்து மண் எடுத்து பள்ளமாக்குனீங்க, நாங்கள் சப் பண்ணிட்டோம் விவசாயிங்களுக்கு. அது வந்து நடிகராக போக வேண்டியவர் எடப்பாடியார் வந்து அவர் ஆக்ஷன், அவர் மூமெண்ட், அவர் பாடி லாங்குவேஜ் எல்லாம் அந்த பஸ்ஸில் ஏறி அவர் பேசுகிற திறமை, கையாட்டுறது, காலாட்டுறது, இதெல்லாம் வந்து அவர் ஒரு நடிகராக போயிருக்கலாம். ஆமாம், இப்போ தான் அரசியல் நடிகர்களே எச் ராஜா இப்போ தான் சினிமாவுக்கு நடிக்க வரார், நடிக்கிறாராம். ஏதோ ஒரு பத்திரிக்கையில் ப காலைல பார்த்தேன், நடிக்கிறாராம். அவர் நடிக்க, இவர் ஏற்கனவே அரசியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, அவர் நிஜமாகவே நடிக்க வரார் எச் ராஜா. பரவாயில்ல, வாழ்க. அவர் நடிக்கணும்னு சினிமாவுக்காக போய் வராரு. ஏன்னா பிஜேபியில் வேலை கிடையாது, வேலையே இல்லை, அதனால் நடிக்கிற தொழிலாக பார்ப்போம்னு அவர் இப்படி இறங்கிட்டார். ஓபிஎஸ் வந்து பகிரங்கமாக முடிவு பண்ணிட்டார், ஓரம் கட்டிட்டாங்க நம்மளன்ட்டு. நயினார் நாகேந்திரா வா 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 வான்னு ஓபிஎஸ்க்கு தூது விடுறார். நீ பினாமி தானே, எடப்பாடி பினாமி ஓ நயினாரா, அதிமுக பினாமி நான் பிஜேபியா பிஜேபி பினாமி அதிமுகவான்றது தெரில. ஆனால் எடப்பாடி டேக் ஓவர் பண்ணிடுவார். பிஜேபி தமிழ்நாட்டு கட்சியை காலி பண்ணிட்டார். அந்த வேலையை தமிழ்நாட்டில் பிஜேபியை காலி பண்ணுறது பண்ணியாச்சு. இப்போ தேர்தல் காலத்துக்கு முன்பே பிஜேபி காலி பண்ணிட்டார். ஏன்னா எடப்பாடி நயினார் நாகேந்திரன் தன்னுடைய கைப்பிடிக்க கொண்டாந்துட்டார். நூற்றி எட்டு விதமான ச உணவுப் பொருட்களை வச்சு ஒரு மாபெரும் பிரம்மாண்டமான ஒரு டின்னர் கொடுக்குறார் நெல்லை மாவட்டத்தில். இப்போ அதிலேருந்து என்ன ஆகுது? பிஜேபி பெரிய கட்சி இல்லை தமிழ்நாட்டில், ஏடிஎம்கே தான், எடப்பாடி தான் பெரிய கட்சி, அவர் தலைமையில் தான் எல்லான்னு சொல்லிட்டு அவர் ஒரு சீனை போடுறாரு. கூட்டணி கட்சியெல்லாம் வாங்க பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் கூட்டணி கட்சிங்கெல்லாம் ஒன்று ஒருங்கிணைப்போன்ட்டு எடப்பாடியும் பிஜேபியும் ஒன்றா சேர்ந்து நயினார் பேசுகிறாரு. எடப்பாடி பிஜேபி தனி கூட்டணி, பிஜேபியோட கூட்டணி போகிறவங்க போங்க, எங்கள் கூட்டணியோட இருக்கிறவங்க இருங்கன்னு இவர் தனியாக இவர் ஒரு ட்ராக் எடுத்துக்கிட்டாரு. இதுக்கு நடுப்புற நம்ம ஐயா மரவட்டி ஐயா சூப்பராக குடும்ப தகராறு பெருசாக ஆக்கிட்டு போயின்னு இருக்கார். இன்றைக்கி என்னடா கேட்டால் புது அறிவிப்பு போடுறார். மூணு வருஷமாக அவர் ஃபோன் வந்து ஹைடெக் பண்ணிட்டாங்க. அவர் ஃபோனை ஒட்டி கேட்குறாங்களா மூணு வருஷமாக. பாகிஸ்தான் இந்தியா இராணுவ ரகசியம், அமெரிக்கா இவரோட பேசுகிறார், அமெரிக்கா நம்ம பங்காளியோட ஜனாதிபதி இவரோட பேசுகிறார். ஆமாம், அதெல்லாம் இவர் ஒட்டு கேட்குறாரு ரகசியம். அட ஏங்க பில்டப் பண்ணுறதுக்கு உங்கள் அப்பம் புள்ள தகராறுல பேசுங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குவே இவ்வளோ தொழுவுக்கு வண்டி ரெண்டு பேருக்கும் ஓடுது, பங்கு தகராறு ஓடுதா என்னன்னு தெரில. நீ ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடி இந்த காசெல்லாம் வச்சிருந்தியா எங்கடான்னு கேட்டிருப்பார் பிள்ளைய. புள்ள போயா அவனுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருப்பார். அதில் வந்த விரிசெல்லாம் என்னன்னு தெரில. ஆமாம், பாட்டாளி மக்கள் கட்சியை வச்சு மத்திய அமைச்சரானார், எம்பி ஆனாங்க. நல்ல வகையில் நல்லா செக்க போர்டு போட்டாங்க, நல்லா பினாமியாக நல்லா காலேஜுக்கெல்லாம் என்ஓசிலாம் கொடுத்து நல்லா வாங்கினாங்க. அதெல்லாம் எங்கே வச்சுருக்க, ஏது, என்னப்பா மகனே எங்கப்பா வச்சுருக்க அன்புன்னு அன்பாக கேட்டிருக்காரு. அவர் பாசமாக, அப்பா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் மீண்டும் வந்து பிஜேபி கூட்டணியோடு தான் நான் போகிறேன் அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பார் போல தெரியுது. ஏன்னா அவர் பிஜேபி கூட்டணியோட போனோன்னா அமலாக்க பிரிவு அவர் வீட்டுக்கு வரும். தைலாபுரத்தில் ஒன்றும் இருக்க போகிறது கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டு தான் அன்புமணியை செக் வைக்கிறாங்க ஈடியை வச்சு. அனில் அம்பானியே உள்ளே போகிறான், மூவாயிரம் கோடியில் இன்றைக்கி அப்பீர் ஆகிறான். மோடிக்கு ஆகலைன்னு முடிவு ஆயிடுச்சுன்னா அமித்ஷா உடனே அம்பு விடுவார். தங்கிட்ட இருக்கிற ஆயுதங்களை முதல் ஆயுதமாக ஈடியை உள்ளே விடுறார். அந்த மாதிரி அன்புமணிக்கு ஈடி ஆயுதம் வரும், எடப்பாடிக்கும் வரும். கடைசி ஆயுதம் எடப்பாடி, ரெட்டலை க்ளோஸ், ரெட்டலை க்ளோஸ், தேர்தல் ஆணையம் என்ற அம்பு வந்து நிற்கும். ரெண்டாவது அம்பு ஈடி வரும். அவருடைய கணக்கு, நம்ம தளபதியாருடைய கணக்கு கொடநாடு வழக்கில் கொலை வழக்கில் லாக் பண்ணுறதுக்காகத்தான் இப்படிலாம் விசாரிச்சுக்கிட்டு வராங்க. இன்னும் ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் கோ அக்யூஸ்ட் அப்படின்னு சேர்த்து அவரை தாத்திடுவாங்க. தமிழ்நாட்டிலையும் அவருக்கு செக்கு, மத்திய அரசாங்கமும் செக்கு. ஆனால் எல்லாத்துக்கும் கவுண்டர் கொடுக்குற சினிமாவில் எம்ஜிஆருக்கு வில்லனா நம்பியார் வரா மாதிரி மோடிக்கு வில்லனா எடப்பாடி சூப்பராக ஆக்ட் பண்ணுறாரு, சபாஷ். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிங்க தான் ஆளும், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. அவர் முதலமைச்சர் தூத்துக்குடியில் கார் கம்பெனி திறக்கிறாரு, எவ்வளோ நலத்திட்டங்களை பண்ணுறாரு. அவர் பேர் வரக்கூடாதுன்னு ஒரு கேஸ். அம்மா வாட்டர்னு வரலாம், எம்ஜிஆர் வாட்டர்னு வரலாம், மோடி திட்டம்னு வரலாம், மோடி பேரை போடலாம், மோடி ஸ்கீமுன்னு சொல்லலாம். ஆனால் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதுக்கு ஒரு கேஸு. ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு கேஸ் நடக்குது. நீ ஸ்டாலின் நீ மறைத்தாலும் தமிழக முதல்வர் யார்? இன்றைய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். முதல்வர் திட்டம்னு மாற்றிட்டு போகிறாங்க. ஆ முதல்வர் திட்டம்னு மாற்றி ஸ்டாலின் பொம்மையை போட மாட்டாங்களா? என்னங்க இது? ஆக மொத்தத்தில் அவங்களால ஜீர்ணிக்க முடியல. திரா திமுக வலுவாக இருக்குது. அதனுடைய கூட்டணி கட்சியெல்லாம் சீண்டி பார்க்குறாங்க, உரசி பார்க்குறாங்க. அதில் எதையும் சிங்கா வேணுமான்னா சீமான் சொல்கிற மாதிரி என் வழி தனி வழி, நான் யாரு கூடவும் கூட்டணி கிடையாது, என்றைக்கு இருக்கிற மாதிரி தான் நான் இருப்பேன். தோல்வி எனக்கு சகஜம். ஆனால் தொடர்ந்து தோல்வியாக இருந்து சகஜமாக அரசியல் கட்சி தலைவராக வெற்றி பெற்றார், அங்கீகாரம் வாங்கிட்டார். அந்த விஷயத்தில் சீமானை வந்து ஜெயிச்சிட்டார் அரசியலில். அந்த மாதிரி ஒவ்வொரு அணியாக ஒவ்வொரு பக்கம் போனாலும் மீண்டும் இருபத்தாறில் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், எதிர்கட்சிகளின் கூட்டணி பலகீனமாக இருக்குது. சைல்டு பொலிட்டிக்கல் லீடர் வந்திருக்கார் பாருங்க, மிஸ்டர் vijay, குழந்தை அரசியல் தலைவர். அவர் ஒரு பக்கம் சீனை போடுறார். அடுத்த மாதம் இந்த மாதம் மாநாடு வைக்கிறாங்க, டேட் தள்ளி போகுதுன்றாங்க. அவர் ஊர் ஊராக போகிறேன்றாரு. அவர் படத்துங்களுக்கு ஈடாக சினிமா துறைக்கா டப் கொடுக்கறதுக்கு மூணு நாலு பெரிய படங்களை வச்சு நிற்குது. ஜனநாயக படம் ரிலீஸ் ஆக சொல்ல விடுறதுக்கு எல்லா கட்சியிலையும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. நல்லா ஹோட்டல் வியாபாரமாகுது, நல்லா ஒயின் ஷாப் கடைங்க வியாபாரமாகுதியா. இவங்க எல்லாம் பரபரப்பாக நடக்க போய் ஏழைங்களுக்கு முந்நூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்து தானே கூட்டிக்கிட்டு போகிறாங்க கூட்டத்தை. அவங்களுக்கு சாப்பாடு அது இதெல்லாம். ஏழைங்களும் நாலு ஒரு கண் நாலு ஒரு மணி பொழுது மணி மனமாக இந்த எதிர்கட்சிங்க அந்த கட்சிங்கெல்லாம் கூப்பிட்ற கூட்டணிங்கெல்லாம் டெய்லி ஒரு இது ஒரு தொழிலாகவே எடுத்துக்கிட்டாங்க, தொழிலாகவே போயின்னுக்குது. ஆக மொத்தம் ஜனநாயகத்தில் பரவலாக ஹோட்டல் வியாபாரம், ஒயின் ஷாப் வியாபாரம் ரொம்ப பிரகண்டமாக போய்கிட்டு இருக்கு. இவங்க கட்சிக்காரங்க பண்ணுற கூத்தடியில் எப்படி போனாலும் தமிழ்நாட்டில் திரும்ப திரும்ப சொல்கிறேன், சூரியன்தான். ஐநூறு ஓட்டு ஆயிரம் ஓட்டுலையாவது ஜெயிப்பாங்க, லட்சக்கணக்கான ஓட்டு ஜெயிக்கலனாலும்.